ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் என் பொண்ணுக்கு ஒரு கார்ட்டூன் ஸ்கூல் பேக் ஆர்டர் போட்டிருந்தேன். அது இன்றைக்கி ரிசீவ் ஆகிருக்கு. அது எப்படி இருக்குன்னு பிரித்து பார்த்துருவோம். மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணுங்கிற வீடியோவை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். பாருங்கள், இந்த ஸ்கூல் பேக் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு வெறும் 9 ரூபா தான். இந்த மாதிரி 9 ருபீஸ் ஆஃபரில் ஆர்டர் போடுறதுக்கு நான் சொல்கிற மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னென்னா, உங்களோட மொபைல் நெட்வொர்க் வந்து ஸ்பீடாக இருக்கணும். மொபைல் டேட்டா யூஸ் பண்ணாமல் ஒய்ஃபை யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, ராக்கெட் டீல்ஸ் அன்லாக்ஸ் அட் 8 PMனு இருக்கும் பாருங்கள். அந்த பிளேஸில் 8 மணிக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணி கிளிக் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்கள் வீடியோ பார்த்துட்டு நான் ஆர்டர் போட்டேன், பட் சோல்ட் அவுட்டுன்னு வருது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கும் நிறைய டைம் சோல்ட் அவுட்டுன்னு வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.